தென்னாடுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. பேரன்பு கொண்ட பக்தகோடி பெருமக்களே, தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலையத்துறை தேவம்பாடி வலசு அருள்மிகு அம்மணீஸ்வரர் திருக்கோயில், கோவை மாவட்டம் பொள்ளாச்சி வட்டம்.
சித்ரா பௌர்ணமி திருக்கல்யாண திருவிழா அழைப்பு. நாள் சித்திரை 28, அதாவது 11/5/2025 ஞாயிற்றுக்கிழமை காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை கணபதி ஹோமம், காலை 8:30 மணியிலிருந்து 9:30 மணி வரை சுயம்வர ஹோமம் மற்றும் காலை 9:30 மணியிலிருந்து 10:30 மணி வரை கங்கா பார்வதி உடனமர் அம்மணீஸ்வரர் திருக்கல்யாணமும் நடைபெறும். மற்றும் 7:30 மணியிலிருந்து மாலை 4 மணி வரை சிறப்பு அன்னதானமும் நடைபெறும்.
மங்கள இசையோடு கூடிய திருக்கைலாய வாத்திய மேளங்கள் முழங்க
அருள்மிகு பார்வதி தேவி கங்கா தேவி உடனமர் அமணீஸ்வரர் திருக்கல்யாணம் நடைபெற உள்ளது.
இவ்வற்புத நிகழ்வில் பக்தகோடி பெருமக்கள் அனைவரும் தங்கள் குடும்பத்தோடு சுற்றம் சூழ வருகை தந்து அருள்மிகு அம்மணீஸ்வரர் பெருமானின் அருளாசி பெற்று நீங்களும் உங்கள் குடும்பத்தாரும் உற்றார் உறவினர்களும் அவர்தம் வாழ்க்கை ஆள்போல் தழைத்து அருகுபோல் வேரூன்றி 1000 பௌர்ணமிகள் காண வேண்டுமாய் அன்போடு அழைக்கிறோம்.
மேலும் திருமண தடை நீங்க ராகு கேது செவ்வாய் தோஷம், கால சர்ப்ப தோஷம், கலஸ்திர தோஷம், கல்யாண தோஷம் நிவர்த்தி அடைவதற்காக சிறப்பு சிவன், கங்கா, பார்வதி சுயம்வர ஹோமமும் நடைபெற உள்ளது.
அன்பு நெஞ்சங்களே, ஞாபகம் இருக்கட்டும், இதுவரை திருமணம் ஆகாதவர்கள் வெகு விரைவில் திருமணம் நடைபெற தங்கள் ஜாதகத்துடன் கலந்து கொள்ளுமாறு திருக்கோயில் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். ஞாபகம் இருக்கட்டும், சுயம்வர ஹோமம் மற்றும் திருமாங்கல்ய ஹோமத்தில் கலந்து கொள்ளும் பக்தகோடி பெருமக்கள் முன்னதாகவே தேவம்பாடி வலசு அம்மணீஸ்வரர் திருக்கோயிலில் தங்கள் பெயர்களை பதிவு செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
அருள்மிகு அம்மணீஸ்வரர் திருக்கோயில் சித்ரா பௌர்ணமி திருக்கல்யாணம் நடைபெறும் நாள் 11/5/2025 ஞாயிற்றுக்கிழமை காலை 7:30 மணியிலிருந்து 10:30 மணி வரை நடைபெறும்.
தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலையத்துறை அருள்மிகு அம்மணீஸ்வரர் திருக்கோயில் தேவம்பாடி வலசு மற்றும் தேவம்பாடி வலசு பஞ்சாயத்து ஊர் பொதுமக்கள்.
என்றும் இறைப்பணி.
Arasi24 Telugu Chettiar Matrimony மற்றும் அரசியார் மேட்ரிமோனி.